யாராவது உங்களுடைய வாழ்க்கையில் மூங்கில் குருத்தை சமைச்சு சாப்பிட்டு பார்த்துருக்குறீங்களா? நான் இந்த ஆண்டு தான் என்னுடைய நண்பர்களுடைய வீட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே ஒரு மூங்கில் தோட்டம் இருந்தது. அந்த மூங்கில் மரத்திலிருந்து அந்த குருத்து வரையில் மூங்கில் மரங்களுக்கு அருகில் இப்படி ஒரு குருத்து இருக்குது. இந்த குருத்தை எடுத்து அதனுடைய தோலை உரித்து போட்டு நடுப்பகுதி வெள்ளையாக இருக்கும் வாழைத்தண்டு போல், அதை நறுக்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த வகையிலையும் சமைக்கலாம். மிக சுவையாக இருந்தது. உண்மையிலேயே ஒரு தென்னங்குருத்து சாப்பிட்ட மாதிரி தான் அந்த சுவை இருந்தது. இதுதான் நான் முதல் தரம் அந்த மூங்கில் குருத்தை சமைச்சு சாப்பிட்டது. ஆனால் கவனம், இதை பச்சையாக சாப்பிட வேணாம்னு சொல்லுகினோம். மூங்கில் குருத்து உடம்புக்கு நல்லது, ஆனால் பச்சையாக சாப்பிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு மூங்கில் குருத்தெல்லாம் பண்டான்ற அந்த விலங்கு தான் சாப்பிட்றதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். முதல் முறையாக நான் அந்த மூங்கில் குருத்தை சுவைச்சிருக்கிறேன். ஆனால் அது மூங்கில் மரத்தில் இருந்து வரையில் மூங்கிலுக்கு மரங்களுக்கு அருகில் இருக்கிற இடங்களில் தான் அந்த குருத்து வெளிக்கிடுது, மெல்ல மெல்லமாக முளைச்சி வாழை குருத்து மாதிரி. நீங்களும் அதை சுவைச்சு பார்த்துட்டு அந்த சுவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.